பாவங்களிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இது அல்லாஹ்வுடைய ஹுகூக், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய உரிமைகள். இப்ப நான் சொன்னதெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது எனது உரிமை இல்லை என்று சொன்ன சில பாவங்கள் உண்டு. அது என்னடா, மற்றவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய பாவங்கள். இது அல்லாஹ்வோடு சார்ந்த விஷயம். ஆனால் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய பாவங்கள் என்று ஒரு பகுதி இருக்குது. இது மிகவும் ஆபத்தான ஒரு இடம். என்ன காரணம்டா, இது ரெண்டு மன்னிப்பு. ஒன்று, அந்த அடியார்கள் என்ன செய்யணும், மன்னிக்க வேண்டும். அதுக்கு பின்னாலதான் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு அதுல தங்கி இருக்கும். இதுல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இதுல குறிப்பாக அவர்களை சொத்துக்கள், அவருடைய சுகங்கள், அவர்களுடைய உயிர், இது இந்த மாதிரியான விஷயங்களுடைய அதாவது பாவங்களை விட அவருடைய சொத்துக்கள்ல, அவர்களுடைய சுகங்கள்ல, அவர்களுடைய என்ன தொழில்கள்ல, அவர்களுடைய உரிமைகள்ல நம்ம அதாவது தலையிட்டு அவர்களுக்கு அநியாயம் செய்ததை விட மிக முக்கியமானது எது தெரியுமா? மானம். அவர்களுடைய மானம் சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் கை வைத்திருந்தோம் என்றால் அதனால் அவர்கள் இந்த உலகத்துல அவர்களுடைய திருமணத்தை, அவங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்னால கௌரவத்தை, அவங்களுடைய மார்க்கத்துடைய அந்தஸ்தை, தொழிலை, சமூக நிலையை அவர்கள் திருப்பி எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு அவர்கள் போயிருந்தார்கள் என்றால் நீங்க உங்களை அழிச்சு கொண்டீங்கன்னு அர்த்தம். நீங்க உங்களை அழித்து கொண்டீர்கள் என்பது அர்த்தம். ஒரு ஹதீஸ் வருகிறது, அல்லாஹ்வுடைய பாதையிலே இஸ்லாமிய ஆட்சி இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பாதையிலே செல்லக்கூடிய போராளிகள் இருக்கிறாங்களே, அவர்கள் தன்னோட குடும்பத்தை, மனைவிகளை, பிள்ளைகளை எங்க விட்டு சொல்லுவாங்க? அந்த ஊர்ல விட்டுட்டு சொல்லுவாங்க. அவர்கள யாராவது மோசமாக துரோகமாக நடந்து கொண்டால், அவங்களுடைய மனைவிமார்களோடு அவர்களுடைய குடும்பத்தவர்களோடு துரோகமாக நடந்து கொண்டால் மறுமையில தண்டனை என்ன தெரியுமா? அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில போறார், அல்லாஹ்வுடைய ஜிஹாதுல இருக்கிறார், இஸ்லாமிய ஆட்சிக்கு ஒரு ஜிஹாத் நடக்க அதில் இருக்கிறார். இங்க வீட்டுல முஸ்லிம்களுக்கு மத்தியில நம்பிக்கையோட இதை மனைவியும் குடும்பத்தை விட்டு செல்றாரு. அங்க ஒரு துரோகம் நடந்தால், ஒழுக்க ரீதியான ஒரு துரோகம் நடக்கும் என்றால் நாளை மறுமையில் அவருக்கு சொல்லப்படும், யார் துரோகம் இழைத்தாரோ அவரது நன்மையிலிருந்து எடுங்கன்னு சொல்லப்படும். எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு எடுங்கன்னு சொல்லப்படும். எப்படி வருது? உனக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு எடுங்க என்று சொல்லப்படும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர் எதையாவது விட்டு வைப்பார்னு நீங்க நினைக்கிறீர்களா என்று கேட்டாங்க. எந்த அமலையாவது விட்டு வைப்பார்? இது எதோட சம்பந்தப்பட்டது? மானம், கௌரவத்தோட சம்பந்தப்பட்டது. இந்த இடத்தை தான் ரசூலுல்லாஹ் இறுதி ஹஜ்ஜில என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க, இந்த கபா, இந்த பிரதேசம், இந்த நாள், இந்த மாதம் எப்படி புனிதமா, மார்க்கத்தில பெயரால மானத்தை வாங்குறது. இது அல்லாஹ்விடத்தில் தண்டிப்பு ரெண்டு ரெட்டையாக மாறிவிடும். காரணம் என்னன்னா, நீ யாரை யூஸ் பண்ற, தீனை என்ன செய்றாய், இதுல உபயோகப்படுத்துறாய். அதாவது ஒரு மனிதர் வழிகேட்டில் இருக்கிறாரா வழிகேடு, தவறுல இருக்கிறாரா தவறு, பிழையில் இருக்கிறாரா பிழை, இதோட முடிச்சிடணும். அவருடைய சொந்த வாழ்க்கை, அவருடைய மானம், அவரது கௌரவத்தை அவர் கொள்கையில தவறானவர் என்பதற்காக, பாவத்துல அதாவது எங்களோட முரண்பட்டவர்.